Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டியில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த பாஜகவுக்கு எதிர்ப்பு. பாஜக மற்றும் அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் இடையே மோதல். பாஜக சாலை மறியல். அண்ணல் சட்டமேதை அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அரசு மருத்துவமனை முன்பு அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பாஜகவினர் மாலை அணிவிக்க வந்தனர். அப்போது அங்கே ஏற்கனவே அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் மதவாத கருத்துகள், மதவாத சக்திகளை அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது என்று கோஷம் எழுப்பினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர் பெரியார் ஒழிக என்று கோஷங்களை எழுப்பியதால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது. போலீசார் இரு தரப்பையும் சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனால் இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது மட்டுமின்றி பாஜகவினர் பெரியார் ஒழிக என்று குரல் எழுப்பினர். அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் பெரியார் வாழ்க என்று குரல் எழுப்பினர். இதற்கிடையே அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினரை அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க அனுமதித்தனர். ஆனால் மாலை அணிவித்த பின்னர் சிலையிலிருந்து கீழே இறங்காமல் தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியதால் ஆத்திரமடைந்த பாரதிய ஜனதா கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இதன் பின்னர் பாரதிய ஜனதா கட்சியினர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். இரு தரப்பு போராட்டத்தினால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். என்ன பல்ல நின்னு, என்ன பல்ல நின்னு, சக்கிலி என்ன பல்ல நின்னு, சாதி வெறியை தாக்கு நடத்த, சாதி வெறி தாக்கு நடத்த, குண்டர்களை கைது செய்.
அவன்
இவங்க வந்து கத்தும் போது மட்டும் இங்க எல்லாரும் வரீங்க.
அவங்க புரியாம சண்டைக்கு வந்தது.
கிளம்புங்க சார், அப்புறம் பாத்துக்கிறோம் சார். கிளம்புங்க சார்.
ஒழிக பெரியார் ஒழிக பெரியார் ஒழிக.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன வேலை? யார் பேசிட்டு இருக்கா? நீங்க உங்க வேலை பார்த்து வாழை பழம் என்ன பண்றீங்க? வாழை பழம் வேலை
பெரியார் ஒழிக.
நீங்க அங்க எடுங்க, நான் இங்க எடுங்க.
அம்பேத்கர் ஒழியங்க, அம்பேத்கர் ஒழியங்க. அவன் என்ன மாலை போட்டு
சார் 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 அவர் அவர் அப்புறம் அவர் போக சொல்லுங்க சார், அவர் பிரச்சனை இல்லை. பெரியார் வாழ்க,
பெரியார் வாழ்க, மதவாத ஒழிக. பெரியார் வாழ்க, மதவாத ஒழிக. பெரியார் வாழ்க, மதவாத ஒழிக. பெரியார் வாழ்க, மதவாத ஒழிக. பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க.